வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Maha market insight Tamil. So இன்னைக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இண்டிகேட்டர் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுதான் R S I, relative strength index. இந்த இண்டெக் இந்த இண்டிகேட்டரை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டா வந்து ட்ரேட் பண்ண முடியும். ஸோ சரியா இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம் ஆர்எஸ்ஐனா என்ன. ஆர்எஸ்ஐன்றது ஒரு மொமெண்டம் இண்டிகேட்டர். அதாவது இது எப்போதும் வந்து ஜீரோல இருந்து ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும். ஸோ இடையில மெயின்லி யூஸ் பண்றது எதுக்கு அப்படின்னா ஒரு இண்டிகேஷன், அதாவது ஒரு ஸ்டாக் வந்து ஓவர் பாட்டா இருக்கா இல்ல ஓவர் சோல்டா இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ இல்ல இது நார்மல் ரேஞ்சில் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ RSI Zones வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஆர்எஸ்ஐல வந்து சில முக்கியமான ஜோன்ஸ் இருக்கு, அதை நம்ம வந்து இப்போ கிளியரா பார்க்கலாம். எழுபது டு ஹண்ட்ரட், அதாவது செவன்டி டு ஹண்ட்ரட் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ஓவர் பாட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டாக் அதிகமாக வாங்கப்பட்டிருக்கு, கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றது மீனிங். சிக்ஸ்டி டு செவன்டி பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங் புல்லிஷ் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்ல அப் ட்ரெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்றது மீனிங். நீங்க வந்து ஃபர்தரா ஹோல்டு பண்ணலாம் அப்படின்றது மீனிங். ஃபோர்ட்டி டு சிக்ஸ்டி இந்த ரேஞ்ச் பாத்தீங்க அப்படின்னா நோ Trading ஜோன், அதாவது மார்க்கெட் சைட்வேஸ்ல இருக்கலாம் இல்ல ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள இருக்கலாம், அதாவது கிளியர் டைரக்ஷன் கிடையாது. இப்போ வந்து வெயிட் அண்ட் வாட்ச் மோட்ல இருங்க அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? தேர்ட்டி டு ஃபோர்ட்டி பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங் பேரிஷ் ஜோன், அதாவது மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு, ஃபர்தரா சேல் பண்ணி வச்சிருந்தவங்க ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்ற மீனிங். ஜீரோ டு தேர்ட்டி பாத்தீங்கன்னா ஓவர் சோல்டு ஜோன், அதாவது பங்கு வந்து அதிகமாக விற்கப்பட்டிருக்கு, இப்போ கரெக்ஷன் ஆகிறதுக்கான ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பை என்ட்ரி எப்படின்னா தேர்ட்டிக்கு கீழே இண்டிகேஷன் இருந்துச்சுன்னா நீங்க வந்து ரிவர்சல் பேட்டர்ன் கிரியேட் ஆச்சுன்னா நீங்க ஒரு பையிங் எடுக்கலாம். அதாவது செல் எப்போ பண்ணலாம் அப்படின்னா செவன்ட்டிக்கு மேல வந்து ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் கிரியேட் ஆச்சுன்னா கேண்டல் ஸ்டிக்ல நீங்க ஒரு செல் என்ட்ரி எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து ஒன்லி இந்த இண்டிகேட்டரை மட்டும் பார்க்காம மற்ற பாராமீட்டர்ஸையும் நீங்க வந்து கம்பைன் பண்ணி பார்த்து நீங்க ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா தான் இதனுடைய அக்யூரசி இன்னும் அதிகமாகும். ஜஸ்ட் ஒரு இண்டிகேஷன் கொடுக்குறது தான். நீங்க ட்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது இதை வந்து ஹோல்டு பண்ணலாமா இல்ல எக்ஸிட் ஆகலாமா அப்படின்றத நீ கன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக தான் இந்த இண்டிகேட்டர் வந்து நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு இண்டிகேட்டர் மட்டும் வச்சு நான் ஃபைனலா நான் ட்ரேட் முடிவெடுப்பேன் அப்படின்றது ரொம்பவே தவறானது, அது ரொம்ப ரிஸ்க்கும் கூட. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து RSI கூட சில விஷயங்களை வந்து நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது வால்யூம் வால்யூமை பார்த்துக்குங்க, RSI கூட விவப்பை பார்த்துக்குங்க. கேண்டல் ஸ்டிக் நான் வந்து இப்போ லாஸ்ட் சீரியஸ்ல சொல்லிட்டு இருந்தேன், கேண்டல் ஸ்டிக் கன்ஃபர்மேஷனையும் பார்த்துக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதை கம்பைன் பண்ணி நீங்க ஒரு செட்டப் அமைச்சிங்க. அந்த செட்டப் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கொடுக்குற பட்சத்தில் நீங்க வந்து என்ட்ரி எடுக்கலாம். இதுல வந்து ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் ரேஷியோவும் மெயின்டைன் பண்ணிங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பொசிஷன் சைஸ் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரேட் அமையும். ஸோ நீங்க இதெல்லாம் பார்க்காம ஜஸ்ட் ஒரு எதனா ஒரு இண்டிகேட்டர் எடுத்துட்டு வால்யூமியோ இல்லை வந்து விவப்பியோ இல்லை வந்து ஆர்எஸ்ஐயோ எடுத்துட்டு அது மூலியமா நீங்க ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் அதிகம். அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து மார்க்கெட்டை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா இது எல்லா பாராமீட்டரும் அமைஞ்சுதான் வந்து நம்ம ஒரு ட்ரேடை வந்து சேஃபா பண்ண முடியும். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஸோ இது போல வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான இண்டிகேட்டரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. உங்களுடைய டவுட்ஸை வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இது பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.